சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சோபகிருது பங்குனி திங்கள் முப்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பனிரெண்டு வெள்ளிக்கிழமை, நான்காம் தேய்பிறை மாலை ஆறு மணி வரை. ரோகிணி விண்மீன் நாளை காலை ஐந்தேகால் மணி வரை. இன்று நேசநாயனார் குரு வழிபாடு. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி பத்தாவது திருக்குறள். நுண்ணியம் என்பார் அளக்கும் கோள் காணுங்கால் கண்ணல்லது இல்லை பிற. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு தலம் பரிதிநியமம் திருமுறை மூன்று. கல்வலராடையர் கையுள் உண்ணும் கழுக்களிழுக்கான சொல்வளமாக நினைக்க வேண்டா சுடு நீரதுவாடி நல்வலை சோர நலங்கவர்ந்த நாதற்கிடம்போலும் பல்வளர் முல்லையங்கொல்லை வேலிப்பரிதின்னியமமே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. மடலாழித்தாமரை ஆயிரத்திலொன்று மலர்க்கண் இடந்திடலுமே மலிவான் கோல சுடராளி நெடுமாழுக்கருள் செய்தானை தும்பியுரி போர்த்தானை தோழன் விட்ட அடலாழித் தேருடைய இலங்கைக் கோனை அருவரைக் கீழடர்ந்தானை அருளார் கருணை கடலானை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. நேசநாயனார், மங்கையர்க்கரசியார், திருக்கோட்டியூர் நம்பி, மச்சமுனி, திருநாளை போவார், நீலம்மை, ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, திருநாகேஸ்வரம், திரு நாவலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய சகடு வடிவ ரோகிணி விண்மீன் ஏழாம் திருமுறை. மிடுக்குண்டென்று ஓடியோர் விற்பெடுத்தான் வலிகை நெறித்தார் அடக்கம் கொண்டு ஆணவம் காட்டி நல்வெண்ணெய் ஆவணம் காட்டி நல்வெண்ணையூராளும் கொண்டார். தடுக்க ஒண்ணாததோர் வேழத்தினை உரித்திட்டு உமையை நடுக்கம் கண்டாட்கிடமாவது நம் திருநாவலூரே. நாதனுக்கு ஊர் நமக்கு ஊர் நரசிங்க முனையரையன் ஆதரித்து ஈசனுக்காட்சியுமூர் அணி நாவலூர் என்று ஓத நல்தக்க வன்தொண்டன் ஆரூரன் உரைத்த தமிழ் காதலித்தும் கற்றும் கேட்பவர்தம் வினை கட்டு அருமே. சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்டாமலங்களி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி ஐம்பது. உணர்ந்தோர் அனைத்து மாம் ஒரு பொருள் தன்னை உணர்ந்தோர் அனைத்துமென்று உந்தி வர உள்ளங்கை நெல்லிக்கனி இது உந்தி வர. அந்தாதி. சேர்ந்து அடியார் பணி செய்து திருமுன்றில் கசிந்து உருகி கூர்ந்தமதி உறுதி கொள்ள கூறு தமிழ் நூலாய்ந்து பார்வுகளும் வீர சைவம் பரவிடவே செந்தமிழால் ஆர்வமுடன் போற்றிடவே அன்பு நெறி தருவாயே என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.